ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக பதிவு, இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இந்த வீடு கட்டுறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் நம்முடைய உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ பணத்தை தேடி போயிருப்பீங்க. பணம் கிடைக்காம தடைகள் ஏற்பட்டிருக்கும். வங்கியில் லோன் கேட்டு அலைஞ்சிருப்பீங்க. ஆனால் கடன் கிடைக்காம அங்கேயும் தடை ஏற்பட்டிருக்கும். வீடு கட்டணும்னு ஆரம்பித்து அந்த வீடு கட்டி முடிக்காமல் பாதியிலே நின்று, அதாவது கடன் பிரச்சனையினாலேயோ இல்லை பண தேவைகள்னாலேயோ பணம் கேட்ட இடத்துல கிடைக்காம, இல்லை பில்லி சூனியம் எதிரி தொல்லைகள் கந்திஷ்டி தோஷத்தினாலேயோ இல்லை மனையில் ஏற்படக்கூடிய தோஷத்தினாலேயோ இது மாதிரி பல பிரச்சனைகள்னால அந்த வீடு கட்ட முடியாமல் பாதியிலே நிற்கும். இந்த வீடை எப்படி கட்டி முடிக்கிறது, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிற மனக்கவலையில் இருக்கக்கூடியவங்களும் எப்படியாவது நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், அதில் நல்ல விதமாக புதுமனை புகுவிழா செய்து குடியேறி நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு அற்புத நாளாக வரக்கூடியது தான் இந்த மாசி 6 பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை வருகின்ற தேய்பிறை சஷ்டி. இது ஒரு முக்கியமான உன்னதமான அற்புதமான நாள். அதுவும் முருகனுக்கு உகந்த மிகவும் அற்புதமான நாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவருக்கு உகந்த அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருவது மிகவும் சிறப்பு. ஏன் குறிப்பிட்டு இந்த மாசி 6 பிப்ரவரி 18 இந்த பூஜையை நம்ம செய்ய சொல்றோம்? அந்த பூஜையை செய்வதனால நமக்கு எப்படி இந்த பலன்கள் கிடைக்குது, எதற்காக இன்னைக்கு இந்த குறிப்பிட்டு இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம், அன்னைக்கு என்ன பூஜையை செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எந்தெந்த பொருட்கள் வைத்து செய்யணும் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தவிர்க்காமல் அதை பார்க்க முடியும். மறந்துடாம நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு ஏன் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குண்டான இந்த பூஜையை செய்வதனால நம்ம வெற்றி அடைய முடியும், அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்கிறேன். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற இரண்டு திதிகள் இருப்பது நமக்கு தெரியும். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் வளர்ப்பிறை நாட்கள், பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் தேய்பிறை நாட்கள். இந்த அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்ப்பிறை நாட்களில் சந்திரன் மிகவும் சிறப்பான முறை, அதாவது 100% ஆக்டிவாக இருப்பார். அந்த சந்திரன் தான் நம்ம மனதை இயக்கக்கூடியவர்.
நவகிரகங்களில் ஒருவரான இந்த சந்திரன் இந்த வளர்ப்பிறை நாட்களில் 100% ஆக்டிவாக இருப்பதனால நம்ம மனசு, அறிவு, உடம்பு எல்லாம் ஒரே நேர்கோட்டில் 100% ஆக்டிவாக இருப்பதனால எந்த விதமான தவறுகள் செய்யாமல் நம்ம மனசு சரியான ஒரு முடிவை எடுக்கும். மன அழுத்தங்கள் ஏதும் இல்லாமல் அந்த காரியத்தை சிறப்பான முறையில் செய்வோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் சுப நிகழ்வுகளான திருமணம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா இது போன்ற சுப நிகழ்வுகளை வளர்ப்பிறை நாட்களில் செய்தாங்க. ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவை ஒரு தடவைக்கு 100 தடவை யோசித்து சிறப்பான முறையில் எடுப்போம், மன அழுத்தங்கள் ஏதும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த வளர்ப்பிறை நாட்களை பயன்படுத்தினாங்க. தேய்பிறை நாட்களில் தெய்வங்களுடைய பரிகார நாட்கள், அதாவது நம்ம வேண்டுதல் வைத்திருப்போம், நமக்குன்னு ஒரு காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வங்கள்கிட்ட இந்த பரிகாரத்தை செய்தால் நம்ம அந்த வேண்டுதலை வெற்றி பெற முடியும் அப்படின்னு சில கோரிக்கைகள் வைத்திருப்போம். அப்படிப்பட்ட விஷயங்களை தேய்பிறை நாட்களில் கடவுள்களுக்கு நம்ம செய்யும் பொழுது அதில் 100% வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேய்பிறை நாட்களில் வேண்டுதல்கள், பரிகாரங்கள், கடவுளுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அதற்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அஷ்டமி திதி, நம்ம வந்து அஷ்டமி திதி பைரவரை நம்ம வணங்குவோம். வளர்பிறை அஷ்டமி திதியை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம தேய்பிறை அஷ்டமி திதியை தான் நம்ம பெரிதாக எடுத்துக்கொண்டு அன்னைக்கு தான் கோயில்கள்லையும் அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் அனைத்தும் நடப்பதை நம்ம கண்கூடா பார்த்திருப்போம். பிரச்சனை உள்ளவங்க அன்னைக்கு விளக்கு ஏற்றி தன்னுடைய தேவைகளையோ கடன் சுமைகளையோ சொல்லி பைரவர்கிட்ட மன்றாடி தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டிக் கொள்வாங்க. இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தேய்பிறையில நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது கடவுளுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் 100% வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தேய்பிறை நாட்கள்ல கடவுளுக்குண்டான பரிகார விஷயங்களை செய்ய சொல்றாங்க. அதனால தான் நம்ம முதல்ல இந்த தேய்பிறை சஷ்டியை வந்து மிகவும் சிறப்பாக சொல்றோம். இரண்டாவதா முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த தேய்பிறை சஷ்டி வருகிறது, அது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவதா மாசி மாதம். இந்த மாசி மாதத்தை பற்றி நம்ம இதற்கு முன்னாடி போட்ட சுமங்கலி தாலி சரடு மாற்றக்கூடிய வீடியோவில் மாசி மாதத்தை பற்றி சிறப்பாக சொன்னோம். இந்த மாசி மாதத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் அது நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்கும், அந்த காரியங்கள் சித்தியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மூன்றாவதா இந்த மாசி மாதத்தில் முதலில் வருகின்ற இந்த தேய்பிறை சஷ்டிமி, அதுவும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருகின்ற இந்த மூன்று விஷயத்தையும் சேர்ந்து அன்னைக்கு நம்ம இந்த பரிகாரத்தை செய்வதனால கண்டிப்பா வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த நாளில் நம்ம குறிப்பிட்டு இந்த பூஜையை செய்ய சொல்றோம் அப்படின்னு. இதற்கு அடுத்தபடியாக இந்த பூஜையை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத நான் முழு விளக்கத்தை சொல்றேன். முதல்ல நேரத்தை நான் சொல்லிடுறேன். அதாவது மாசி மாதம் 6ஆம் தேதி பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே தான் இந்த பூஜையை நம்ம மேற்கொள்ளணும். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா புதிதாக 6 மண் அகல் விளக்கு வாங்கிக்கிங்க.
தாமரை தண்டு திரி, அந்த திரியை நல்லா நல்லா முறுக்கி விட்டுக்குங்க. ஏன்னா அந்த திரியை அப்படியே போடுறீங்க, அதுமாரி செய்யக்கூடாது. அந்த திரியை நல்லா ஒரு 2 திரியை 3 திரியை சேர்த்து நல்லா முறுக்கி அதற்கப்புறம் அந்த திரியை போட்டு அதில் பசுனை ஊற்றணும். இதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த திரியில கஸ்தூரி மஞ்சள், கடையில் கேட்டிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தூள் கிடைக்கும். அந்த கஸ்தூரி மஞ்சள் தூளை வாங்கி நெய்யில் அந்த கஸ்தூரி மஞ்சள் தூளை போட்டு அந்த தாமரை தண்டு திரியை அதில் உள்ள நனைச்சி நல்லா முறுக்கி விடுங்க. முறுக்கி, அதாவது அந்த திரியை முழுவதுமாக அந்த கஸ்தூரி மஞ்சள் பசுனை கலந்த கலவையில் அதை நனைச்சி முறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு அகலில் அதை போட்டு மறுபடி பசுனை ஊற்றி அதில் 6 விளக்கு ஏற்றணும். முருகனை நினைத்து ஏதாவது ஒரு முருகன் ஸ்தலத்துக்கு சென்று இந்த தயார் செய்த விளக்கை கொண்டு போய் 6 விளக்கையும் ஏற்றணும். அவருக்கு தானமாக, அதாவது செண்பக மலரை தானமாக கொடுத்தா நல்லது. முடியாதவங்க உங்களால் முடிந்த மலர்களை அவருக்கு படைங்க. செவ்வரளி படைத்தா அது மிகவும் சிறப்பு. 6 அகல் விளக்கை ஏற்றி முருகா அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை உச்சரிங்க. முருகா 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 அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு உங்களுடைய மனக்கவலைகள், அதாவது வீடு நீங்கள் கட்டணும் அப்படின்னா வீடு கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைங்க. இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த கோரிக்கையை அவர்கிட்ட வீடு வாங்கணுங்கிற கோரிக்கையை வைங்க. இல்லை வீடு கட்ட ஆரம்பித்து அந்த வீடு பாதியில் நிற்குது அப்படின்னா அந்த கோரிக்கையும் அவர்கிட்ட வைங்க. உங்களுக்கு என்ன வீடு சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்கு, இல்லை கடன் கேட்டு அந்த இடத்துல கடன் கிடைக்கல அப்படின்னா அந்த கோரிக்கையை அவர்கிட்ட வச்சு ஒரு அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்து முடித்த பிறகு நான் அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த சஷ்டி விரதத்திற்கு முக்கிய நாயகனாக சொல்லக்கூடிய முருகனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர் வீரபத்திரர். அதாவது முருகனுடைய சகோதரர்னு சொல்லுவாங்க, படை தளபதின்னு சொல்லுவாங்க. இவர் இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் முருகன் செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட இந்த வீரபத்திரர் முருகன் கோவில்ல இருப்பார். அதாவது ஒரு சிறப்பு அருகில் உள்ள ஏதோ ஒரு பெரிய கோயிலில், சிறப்பு வாய்ந்த கோயில்களில் கண்டிப்பாக வீரபத்திரர் இல்லாத கோயில் இருக்காது. அந்த வீரபத்தர்கிட்ட நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். சிகப்பு அரளிய மாலையாக கட்டிக்கிங்க. ஒரு ஒற்றை செம்பருத்தி பூ ஒன்று எடுத்துக்குங்க. பவள நிற சிகப்பு, அதாவது சிகப்பு துண்டுல வந்து அரக்கு கலர் இல்லாமல் பவள நிற சிகப்பு வஸ்திரத்தை தானம். இதை மூணுத்தையும் அவர்கிட்ட தானமாக கொடுத்துட்டு அங்கே ஒரு அர்ச்சனை செய்துட்டு அங்கே முருகன்ட்டு என்ன கோரிக்கை வச்சிங்களோ அதே மன கோரிக்கை, அதாவது என்னுடைய தடைகளை போக்கணும், என்ன தடைகள்னால உங்களுக்கு உங்கள் மனதில் தெரியும் என்ன தடைகளால அந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த தடையை அவர்கிட்ட நீங்கள் கோரிக்கையாக வைத்து வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்த்து உங்களுடைய கனவு வீட்டை நீங்கள் கட்டுறதோ இல்லை வாங்குறதோ இல்லை பாதியில் நிற்கக்கூடிய வீட்டை கட்டி முடிக்கக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக அவர் தருவார். நீங்கள் இதை செய்யுங்க கண்டிப்பாக.
அதற்கு அடுத்தபடியாக அதாவது மலை இருக்கிற இடத்துல, அதாவது குன்று இருக்கும் இடம் தான் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக குரங்கு இருக்கும். குரங்கு அதாவது சில பேர் ஊர்களில் வந்து குன்றோ மலைகளோ இருக்கும், சில பேர் ஊர்களில் குன்றோ மலைகளோ இருக்காது. குன்று மலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் குரங்கு இருந்தால் அந்த குரங்குக்கு, அதாவது பெண் குரங்கு, அதாவது தன்னுடைய குட்டியோடு இருக்கக்கூடிய குரங்குக்கு வாழைப்பழம் தானமாக கொடுங்க. முடிந்த வேற எதை பழங்கள் இருந்தாலும் தானமாக கொடுங்க. இது போன்று நீங்கள் செய்வதனால கண்டிப்பாக நீங்கள் அந்த காரியத்தை சக்சஸ் அடைவதை யாராலையும் தடுக்கவே முடியாது. எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும், எதிரிகள் பிரச்சனைகள் இருந்தாலும், பண தேவைகள் இருந்தாலும், பண கஷ்டங்கள் இருந்தாலும், வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியமும் கண்டிப்பாக தடைகளை உடைத்து வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாமல் இந்த பூஜை முறையை செய்து நீங்கள் அனைவரும் புது வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு ஆண்டவன்ட்ட நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் முக்கிய பயனுள்ள பதிவாக இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. இது போன்ற பதிவுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்துக்கிட்டு அவங்களும் இந்த விஷயத்தை பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.